தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. 36க்கு 26, 117 kuli pasumanai. வயது பொருத்தம் 59 ஆண்டுகள். நலம் சேமம் செல்வ செழிப்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும் வடக்கு திசை குபேரத்துக்கு. சிவபெருமானுக்கு 2 நண்பர்கள் இருக்காங்க. குபேரன் ஒன்று, சுந்தரர் ஒன்று. ஸோ 2 பேர்கிட்டையும் என்ன கேட்டாலும் சிவபெருமான்கிட்ட சொன்னாருனாக்கா அவர் கொடுத்துருவார். எவ்வளோ கொடுப்பார்? கொள்ள கொள்ளையாக கொடுப்பார். அதுதான் வடக்கு திசை குபேரத்துக்கு. நிறைய அன்பர்கள் வடக்கு வாசல் ஏன் ஆசைப்படுறான்னாக்கா நிறைய கொடுப்பார். அந்த வகையில் ஈசானத்தில் BMW காரை நிறுத்திக்கோங்க, படி போட்டுக்கோங்க. அக்னி மூலையில் kitchen வைங்க. உங்கள் மனைவிக்கு வந்து ஒரு 50 பவுனோ 70 பவுனோ வாங்கி கொடுக்க முடியும். பெரிய ஹால் போட்டிருக்கிறோம். கன்னி மூலையில் பெட்ரூமு, அதே மாதிரி வாயு மூலையிலே ஒரு பெட்ரூம் போட்டிருக்கிறோம். ஹாலினுடைய கன்னி மூலையிலேயே வந்து உங்களுக்கு பூஜை கபோர்டில் கொடுத்துருக்கோம். பூஜை அறையாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அங்கே இடம் வந்து சற்று குறைபாடோடு இருக்கிறதுனால டவுனில் கட்டுறவாளுக்கு இது மாதிரி அமைப்பில் கொடுக்குறோம். வணக்கம்.